அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன நிகழ்ச்சிக்காண்டி வந்திருக்கோம்னா, மாஞ்சோலை தியாகிகளின் கூலி உயிரை கேட்டு போராட்ட களத்தில் உயிர் நீத்த போராளிகளுக்கு தமிழர் நீதி கட்சி சார்பாக இந்த முறை வீர வணக்கம் செலுத்த நமது நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருகில் உள்ள தாமிரபரணி நதிக்கரையில் மலர் வளையம் வைத்து பொதுமக்களுடன் பொறுப்பாளர்களுடன் அஞ்சலி செலுத்துகின்றோம். வருட வருடம் இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக எல்லா அனைத்து கட்சிகளும் சேர்ந்து கொண்டாடிட்டு வராங்க. இது அனைத்து கட்சியும் கொண்டாடும் போது என்னன்னா, இதுக்கான நிறைய விஷயங்கள் மறுக்கப்படுகிறது. அந்த மாஞ்சோலை மக்களுக்கான அடிப்படை தேவைகள் இன்னும் நிறைவேற்றப்படாம இருக்கு. அந்த அந்த மக்களுக்கு நிரந்தரமாக ஒரு அடிப்படை வசதிகளை, அடிப்படை தேவையான வசதிகளை இந்த அரசு கவனத்தை கொண்டு போய் அந்த மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அது போக இந்த பாலத்துக்கு இந்த மாஞ்சோலைகள் போராளிகள் நினைவு கடைபிடிக்க ஒட்டி இந்த பாலத்துக்கு அந்த மாஞ்சோலை போராளிகள் பேரை வைக்கணும். அந்த மாஞ்சோலை தியாகிகள் நினைவாக ஒரு நினைவு தூண் அமைத்து அவங்களுக்கு நம்ம வந்து சிறப்பு பண்ண வேண்டும் என்று நாங்கள் இன்னைக்கு தமிழர் நீதி கட்சி சார்பாக வெளியுள்ள அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் தோழர்கள் எல்லாரும் கலந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக பண்ணியிருக்கோம். என் பேரு நெல்லை மாவட்ட செயலாளர் தோழர் அழகுராஜன், தமிழர் நீதி கட்சி.